ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது தேதியூரில் உள்ள ஒரு பிரசித்தி பெற்ற விநாயகர் கோயில். இது கீழத்தெருவில் இருக்குது. தேதியூரில் வந்து கீழத்தெரு, நடுத்தெரு, மேலத்தெருன்னு மூணு தெரு இருக்குது. அதாவது அக்ரஹாரம் இது. ஸோ இதில் கீழத்தெருவில் வரசித்தி விநாயகர் ஆலயங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்றது. என்னோடய இஷ்ட தெய்வம் இந்த வரசித்தி விநாயகர் தான். வீட்டு வாசல்லையே உள்ள பிள்ளையார் கோயிலுங்கிறதுனால இதை வாச பிள்ளையார்னு நாங்கள் சொல்லுவோம். என்ன காரியம் நமக்கு நடக்கணுன்னாலும் முதல்ல இந்த வாச பிள்ளையார்கிட்ட தான் வேண்டிப்போம். வீட்டு வாசல்லேருந்தே டெய்லி காலம்புற பார்க்கலாம். ஈவினிங்காக கோயிலில் வந்து சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு பிரதர்ஷனம் பண்ணிவிட்டு போவோம். டெய்லி ரொட்டீனில் இந்த கோயிலுக்கு போகிறதும் ஒரு இம்பார்ட்டண்ட் ரொட்டீன் வேலை எங்களுக்கு. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச கோயில். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த பிள்ளையாரை இந்த தடவை தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அதனால் என்னோடய சேனலில் இந்த வரசித்தி விநாயகர் ஆலயத்தையும் இந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் மந்த்து தான் இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் ஆச்சு. ஸோ நீங்களும் தேதியூர் வில்லேஜை விசிட் பண்ணிங்கன்னா இந்த கோயிலுக்கு மறக்காமல் வந்துட்டு போங்க. Thank you.